ஏசெக்சுவல் ரிலேஷன்ஷிப்னா என்ன அப்படின்னா அவங்களுக்குள்ள ஃபிசிக்கலாக எதுவுமே இருக்காது பட் ஆனால் ஆமாம்
அது அவங்களுக்கு புடிக்கும், புடிக்காது. கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க.
நண்பர்களே வேற ஒண்ணும் இல்லை என்னடாச்சுன்னா ஒரு.
பொருள் யார் இருக்கா?
தாத்தாக்கு ஒரு சேனல் திறக்க போறான்.
இதில் என்னன்னா ரெண்டு பேரும் அப்படி இருக்க மாட்டாங்க ஒரு ஆளுக்கு அப்படி இருக்கும் ஒரு ஆள் ஆமா, அந்த ஒரு ஆள் அப்படி இருக்கனால இன்னொரு பர்சனும் அதை அக்செப்ட் பண்ணியே வாழ்ந்துக்கிட்டே வர மாதிரி இருக்கும் என்னடா என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும் அது வே- பொண்ணா இருக்கலாம் பையனாவும் இருக்கலாம்.
அப்படியா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பையனுக்கு அது பிடிக்காது அது பொண்ணு போய் நம்ம போய் என்ன அப்ரோச் பண்றதா அப்ரோச் பண்றதா அப்ரோச் பண்றதானே இருந்து அவங்களும் அப்படி போயிருவாங்க இல்ல பொண்ணுக்கு அது பிடிக்காம இருந்து பையன் அப்படி இருக்கேன் அப்படின்னா, பையன் அப்படின்னா சார் சரி ஓகே இதை போய் நம்ம இது பண்ண வேணாம் இது பண்ண வேணாம்னா அப்படியே ஓடிடும்.
இப்ப ம்.
ஸோ அந்த மாதிரி
இப்போ லவ் பண்ணும்போது இப்படி இருக்கலாம். பட் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து இந்த மாரி சில பேர் இருக்காங்க.
ம், ம்.
அ நெறைய பேரு சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன். என்னோட பார்ட்னருக்கு வந்து இது பிசிக்கலா இருக்கிறதே வந்து புடிக்க மாட்டுது அப்படின்னு.
ஆமா ஆமா மேரேஜுக்கு அப்புறமும் இருக்காங்க ஆ, ஆமா ஆமா ரொம்ப கஷ்டம் ஸோ.
அது ரொம்ப கஷ்டம்.